சமூகம் டிவியினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். சமூகம் டிவியின் ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, அமெரிக்காவை அழிக்க கடுமையாக உழைத்த இடதுசாரி பைத்தியக்காரர்களுக்கு நன்றி ட்ரம்ப், ட்ரம்ப் உயிருக்கு ஆபத்து எச்சரித்த ரஷ்ய அதிபர் புடின், மொத்த ஆயுதங்களையும் ரஷ்யா பயன்படுத்தும் புடின் பகிரங்க மிரட்டல், ஐரோப்பிய ஆதிக்க சக்திகளுடன் அணுசக்தி திட்டம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்போகும் ஈரான், இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்கும் எங்கள் உரிமை அப்படியே உள்ளது ஈரான். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் வென்றுள்ள ட்ரம்ப் வரும் ஜனவரி மாதம்தான் அதிபராக பதவியேற்க இருக்கிறார். இதற்கிடையே ட்ரம்பை புத்திசாலி என்று பாராட்டியுள்ள ரஷ்ய அதிபர் புடின் அதே நேரம் ட்ரம்பின் உயிருக்கு ஆபத்திருப்பதாகவும் கூறியுள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் வென்றுள்ள ட்ரம்ப் தனது அமைச்சரவையில் இடம்பெறப்போகும் நபர்களை தேர்வு செய்து வருகிறார். அவர் தனது அமைச்சரவையுடன் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் அதிபராக பதவியேற்க உள்ளார். இந்நிலையில் அமெரிக்காவை அழிக்க கடுமையாக உழைத்து பரிதாபமாக தோல்வி அடைந்தவர்களுக்கு நன்றி என்று அந்நாட்டின் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஜனநாயக கட்சி ஆட்சியாளர்களை விமர்சித்து ட்ரம்ப் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் தெரிவித்திருப்பதாவது, அமெரிக்காவை அழிக்க கடுமையாக உழைத்த தீவிர இடதுசாரி பைத்தியக்காரர்கள் உட்பட அனைவருக்கும் நன்றி. நீங்கள் பரிதாபமாக தோல்வி அடைந்து விட்டீர்கள். எப்போதும் தோல்வி மட்டுமே அடைவீர்கள். அவர்களின் கருத்துக்கள் மற்றும் கொள்கைகள் மிகவும் மோசமாக இருந்ததால் அமெரிக்காவை மீண்டும் வளர்ச்சிக்கு கொண்டு செல்ல மாபெரும் வெற்றியை தங்களுக்கு மக்கள் கொடுத்துள்ளனர். கவலைப்பட வேண்டாம், நம் நாடு விரைவில் மதிக்கப்படும், நியாயமாகவும் வலுவானதாகவும் மாறும். நீங்கள் அமெரிக்கர்களாக இருப்பதில் முன்பை விட பெருமைப்படுவீர்கள் என குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே அமெரிக்க அதிபராக தேர்வாகியுள்ள ட்ரம்ப் தொடர்பாக ரஷ்ய அதிபர் புடின் சில முக்கிய கருத்துக்களை தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் ஒரு அனுபவம் வாய்ந்த மற்றும் அறிவார்ந்த அரசியல்வாதி என்று பாராட்டிய புடின் அதே நேரம் ட்ரம்பின் மீது ஏற்கனவே கொலை முயற்சிகள் நடந்துள்ள நிலையில் அவர் பாதுகாப்பாக இல்லை என்றும் கூறியுள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது. கடந்த ஜூலை மாதம் ட்ரம்ப் பென்சில்வேனியாவில் பிரச்சாரம் செய்ய முயன்ற போது அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடந்தது. இளைஞர் ஒருவர் நடத்திய அந்த துப்பாக்கிச்சூட்டில் துப்பாக்கி குண்டு ட்ரம்பின் காதில் உரசி சென்றது. இதில் அவர் காயமடைந்த போதிலும் நூலிலையில் உயிர் தப்பினார். சில நாட்கள் மட்டுமே இதற்காக மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருந்த ட்ரம்ப் உடனடியாக பிரச்சார களத்திற்கு திரும்பினார். அதேபோல கடந்த செப்டம்பர் மாதம் ட்ரம்ப் புளோரிடா கோல்ஃப் மைதானத்தில் கோல்ஃப் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் பயங்கர ஆயுதங்களுடன் ட்ரம்பை நெருங்கினார். அவரும் ட்ரம்பை கொலை செய்யவே கோல்ஃப் மைதானத்திற்கு ஆயுதங்களுடன் வந்துள்ளார். அவரையும் ட்ரம்பின் பாதுகாப்பு படையினர் கைது செய்தனர். கஜகஸ்தானில் நடந்த உச்சி மாநாட்டிற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய புடின் இந்த இரு சம்பவங்களையும் குறிப்பிட்டு ட்ரம்பின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்தார். மேலும் அமெரிக்காவில் தேர்தல் பிரச்சாரம் நடந்த விதம் தன்னை அதிர்ச்சியடைய செய்ததாகவும் அநாகரிகமான முறையில் பிரச்சாரம் நடந்ததாகவும் புடின் விமர்சித்தார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், ட்ரம்பிற்கு எதிராக முற்றிலும் நாகரிகமற்ற முறைகள் பயன்படுத்தி பிரச்சாரம் செய்துள்ளனர். ஜனநாயக நாட்டில் வன்முறைக்கு இடமிருக்க கூடாது. ஆனால் ட்ரம்பை எதிர்ப்போர் அவரை படுகொலை செய்யவும் முயன்றுள்ளனர். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது என்னை கேட்டால் ட்ரம்ப் பாதுகாப்பாக இல்லை என்றே சொல்வேன். துரதிருஷ்டவசமாக அமெரிக்காவின் வரலாற்றில் பல மோசமான சம்பவங்கள் நடந்துள்ளன. ட்ரம்ப் புத்திசாலி என்று நான் நினைக்கிறேன். எனவே அவர் தனக்கு இருக்கும் ஆபத்துக்களை புரிந்து கொண்டு எச்சரிக்கையாக இருப்பார் என்று நம்புகிறேன். தேர்தல் பிரச்சாரம் என்பது அரசியல் ரீதியாக மட்டுமே இருக்க வேண்டும். ஆனால் எதிர்த்தரப்பினர் ட்ரம்பின் குடும்பத்தினர், குழந்தைகள் குறித்தெல்லாம் மோசமான விமர்சனங்களை முன்வைத்தனர். இது என்னை அதிர்ச்சியடைய வைத்தது. மக்களை உணர்ச்சி வசப்படுத்தி வாக்குகளை பெறவே இதுபோல செய்கிறார்கள். ரஷ்யாவில் எல்லாம் இதுபோன்ற சம்பவங்கள் நிச்சயம் நடக்காது என்று தெரிவித்தார். ரஷ்யாவுக்கு எதிராக தங்கள் நாட்டு ஏவுகணைகளை பயன்படுத்த தற்போதைய அமெரிக்க அதிபர் பைடன் அனுமதித்துள்ள நிலையில் இதனால் போர் தீவிரமடைந்துள்ளது. இது தொடர்பான கேள்விக்கு புடின் இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்ப் உதவுவதாக கூறியிருக்கிறார். இதேவேளை மேற்கத்திய நாடுகளிலிருந்து உக்ரைன் அணு ஆயுதங்களை கைப்பற்றினால் ரஷ்யாவின் மொத்த ஆயுதங்களையும் உக்ரைனுக்கு எதிராக பயன்படுத்துவோம் என ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மிரட்டல் விடுத்துள்ளார். கடந்த வாரம் நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டுள்ள செய்தியொன்றில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் பதவியை விட்டு வெளியேறுவதற்கு முன்பு உக்ரைனுக்கு அணு ஆயுதங்களை வழங்கலாம் என்று சில மேற்கத்திய நாடுகளின் மூத்த அதிகாரிகள் பரிந்துரைத்ததாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலையிலேயே ரஷ்ய ஜனாதிபதி புடின் உக்ரைனுக்கு எதிராக பகிரங்க மிரட்டல் விடுத்துள்ளார். கஜகஸ்தானின் அஸ்தானாவில் செய்தியாளர் சந்திப்பின் போது பேசிய புடின், நாம் தற்போது போரிட்டு வரும் ஒரு நாடு அணு ஆயுதங்களை பெறும் என்றால் நாம் நமது மொத்த ஆயுதங்களையும் அந்த நாட்டிற்கு எதிராக பயன்படுத்துவதுதான் முறை என்றார். பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய அனைத்தையும் பயன்படுத்த ரஷ்யா தயார் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் அவர்களின் அனைத்து நகர்வுகளையும் ரஷ்யா கண்காணித்து வருவதனால் அப்படியான முடிவை எட்ட ரஷ்யா ஒருபோதும் அனுமதிக்காது என்றும் புடின் தெரிவித்துள்ளார். ஏதேனும் ஒரு நாடு உத்தியோகபூர்வமாக அணு ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்கும் என்றால் அவர்கள் செய்துள்ள அனைத்து பரவல் தடை உறுதிமொழிகளையும் மீறுவதாக அர்த்தம் என்றார். தற்போதைய சூழ்நிலையில் உக்ரைனால் அணு ஆயுதம் தயாரிப்பது நடைமுறையில் சாத்தியமற்றது. ஆனால் அவர்களால் அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் ஒரு குண்டை உருவாக்க முடியும் என நம்புவதாக புடின் குறிப்பிட்டுள்ளார். அப்படியொரு நிலை ஏற்பட்டால் உரிய பதிலடி அளிக்க ரஷ்யா தயாராக உள்ளது என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் சோவியத் ஒன்றியம் உடைந்த போது உக்ரைன் அணு ஆயுதங்களை தங்கள் வசம் வைத்துக் கொண்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கில் முன்னெடுக்கப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் உக்ரைன் அணு ஆயுதங்களை மொத்தமாக கைவிட்டது. பதிலுக்கு ரஷ்யா, அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகள் உக்ரைனின் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளித்தனர். ஆனால் அப்படியான முடிவு உக்ரைனின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக முடிந்தது என்று ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தொடர்ந்து புகார் தெரிவித்து வந்துள்ளார். இந்த ஒரு காரணத்தினால் தங்களை நேட்டோ அமைப்பில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை வைத்துள்ளார். ஆனால் உக்ரைனின் இந்த நேட்டோ கோரிக்கையை ரஷ்யா கடுமையாக எதிர்த்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
தீவிர போர் சூழலுக்கு மத்தியில் ஈரான் தனது அணுசக்தி திட்டம் குறித்து மூன்று ஐரோப்பிய ஆதிக்க சக்திகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளுடன் இன்றைய தினம் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளது. இது ஐக்கிய நாடுகள் அணுசக்தி முகமை ஈரானுக்கு கண்டனம் அறிவித்த பின்னர் நடைபெறுகிறது. கடந்த வாரம் ஐக்கிய நாடுகள் அணுசக்தி முகமை குழுவின் தீர்மானம் ஈரானை அணுசக்தி பிரச்சினைகளில் ஒத்துழைப்பில் குறைபாடுகள் என சாடியது. இதற்கு பதிலளிக்க ஈரான் புதிய மேம்படுத்தப்பட்ட மைய விலங்கு இயந்திரங்களை அறிமுகப்படுத்தியது. அணுசக்தி பேச்சுவார்த்தையின் முக்கிய அம்சங்களாக ஈரானின் அரசியல் பிரதிநிதி மஜித் தகத் டவாஞ்சி ஐரோப்பிய யூனியன் துணை செயலாளருடன் முன்பே சந்தித்து ஆலோசிக்கிறார். அறுபது சதவீதம் யுரேனியத்தை சுத்திகரிக்கும் அணுசக்தி சுரங்கம் இது அணு ஆயுத உற்பத்திக்கு அருகில் உள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தில் போடப்பட்ட அணுசக்தி ஒப்பந்தத்தின் மூலம் ஈரானின் அணுசக்தி திட்டத்திற்கான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டில் அமெரிக்கா ஒப்பந்தத்தை விலக்கிக் கொண்ட பிறகு ஈரான் தனது திட்டத்தை கட்டுக்குள் வைத்திருப்பதை சற்று குறைத்தது. இதனைத் தொடர்ந்து ஈரான் தனது அணுசக்தி திட்டம் முழுமையாக அமைதியான நோக்கங்களுக்காகவே என வலியுறுத்துகிறது. மேலே செல்லும் நோக்கம் தற்போது இல்லை என வெளிப்படுத்தியுள்ளது. இருப்பினும் சர்வதேச அளவில் அரசியல் மற்றும் பொருளாதார அழுத்தங்களை எதிர்கொள்கிறது. இவ்விவாதங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒப்பந்தம் முடிவடையும் நேரத்தில் ஈரான் ஐரோப்பிய உறவுகளை மறு தொடங்குவதற்கான முக்கிய வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து இஸ்ரேல் லெபனான் போர் நிறுத்தம் குறித்து ஈரானிய பாராளுமன்ற மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆணையத்தின் உறுப்பினர் மலேஹி தெரிவிக்கையில், ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ லெபனானின் போர் நிறுத்தத்துடன் நேரடியாக தொடர்புடையது அல்ல. ஈரான் தனது சொந்த எல்லைக்கு வெளியே இருந்து இஸ்ரேலுக்கு பதிலளிக்கும் என மலேஹி கூறினார். மேலும் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ செயல்பாடு எங்கு எப்படி மேற்கொள்ளப்படும் என்பதை ஈரான் தீர்மானிக்கும். ஈராக் வான்வழியில் இருந்து இஸ்ரேல் எங்கள் எல்லையை மீறியதால் நமது சொந்த எல்லைக்குள் இருந்து நாம் பதிலளிக்காமல் போகலாம். இவை அனைத்தும் அரசியல் அமைப்பின் உயர் மட்டங்களில் தீர்மானிக்கப்படும் முடிவுகளாகும். அவர் மேலும் கூறியதாவது, ஈரானின் கோபத்தை தணிக்க நெதன்யாகு ஹிஸ்புல்லாவுடன் போர் நிறுத்தத்தை நாடியதாக தெரிகிறது. ஆனால் இந்த இரண்டு பிரச்சனைகளும் நேரடியாக தொடர்புடையவை அல்ல. இஸ்ரேலின் சமீபத்திய ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்கும் எங்கள் உரிமை அப்படியே உள்ளது என தெரிவித்துள்ளார். இத்துடன் சமூகம் டிவியின் ஆய்வு பகுதியானது நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.